அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். அடிக்கிற வெயிலுக்கு இந்த ரசத்தை வாரத்தில் ஒரு தடவை கண்டிப்பாக எல்லோரும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்பவே நல்லது, டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க இந்த ரசம் எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ எல்லோரும் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த ரசத்துக்கு நம்ம வறுக்க வேண்டியதெல்லாம் வறுத்தரைச்சி எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், அதுக்கு நான் தேவையானது எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். என்னென்னு சொல்லிடுறேன். ரொம்ப ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் தான். 1 டேபிள் ஸ்பூன் வந்து தனியா, அதாவது மல்லி, அரை டேபிள் ஸ்பூன் வந்து துவரம்பருப்பு, ஒரு 15 மிளகு எடுத்து வச்சுருக்கேன். அரை டேபிள் ஸ்பூன் வந்து ஜீரகம், 3 வரமிளகா. இவ்வளோ தான் மொத்தமாக தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். வறுக்கிறதுக்கு வந்து பேனில் ஜஸ்ட்டு ஒரே ஒரு டீஸ்பூன் மட்டும் நம்ம எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதும் இப்போ நான் சொன்ன அந்த வறுத்தரைக்க வேண்டிய எல்லா சாமானையும் நம்ம வந்து உள்ளே சேர்த்தாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வந்து நல்லா வறுக்க வேண்டியதான். எல்லாமே வந்து நல்லா வறுபடணும். அடுப்பை வந்து மிதமான சூட்லேயே வச்சுட்டு இதை வந்து நம்ம நல்லா வறுத்துக்கலாம். தனியா ஜீரகம்லாம் நல்லா வாசனை வர அளவுக்கு வறுக்கணும். அதே மாதிரி இந்த வரமிளகாயும் வந்து லைட்டாக அப்படியே கிறிஸ்பாகும். அது வரைக்கும் இதை வந்து நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லாமே நல்லா வாசனை வர அளவுக்கு ஒரு 2 நிமிஷத்துக்கு நம்ம இதை வந்து நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டில் கொட்டி நம்ம வந்து நல்லா ஆற வச்சிடலாம். நம்ம வறுத்தது எல்லாமே நல்லா ஆறட்டும். அதுக்குள்ளே பாருங்கள், இங்கே வந்து ஒரு பேனில் நான் வந்து இன்றைக்கி 2 கப்பு வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் வந்து நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். 2 மீடியம் சைஸ் தக்காளியை வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகா, அதையும் வந்து இந்த மாதிரி கீரி கட் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் வந்து உள்ளே சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை அதை சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சியை வந்து நல்லா தோலெல்லாம் எடுத்துகிட்டு சீவி வச்சுருக்கோம் பாருங்கள். அந்த இஞ்சியை நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக வந்து மஞ்சள் பொடி, ரசத்துக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அதையும் வந்து ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு தடவை நம்ம வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது எல்லாமே சேர்ந்து நல்லா ஒரு கொதி வரணும். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த இஞ்சி பச்சை மிளகாலாம் போட்டனால இந்த ரசம் நல்ல வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே கலந்து விட்டுக்கலாம். எல்லாமே சேர்ந்து ஒரு கொதி வரட்டும். இந்த தக்காளி எல்லாமே நல்லா வேகணும், வெந்து நல்லா கொதிக்கட்டும். ரசம் வந்து நல்லா தக்காளி எல்லாம் வெந்து கொதிக்கிறதுக்குள்ளே பாருங்கள், இங்கே வந்து நம்ம வறுத்தது எல்லாத்தையுமே நல்லா பொடி பண்ணி எடுத்தாச்சு. நல்லா வாசனையாக இருக்குது அந்த பொடி பாருங்கள். இந்த அளவுக்கு லைட்டாக கொஞ்சம் கோர்ஸாக நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்மளோட ரசப்பொடி வந்து ரெடி ஆகிடுது. இங்கே பாருங்கள், எல்லாமே சேர்ந்து நல்லா கொதித்து தக்காளி எல்லாமே நல்லா வெந்து ரெடி ஆகிடுது. இப்போ இதில் வந்து நம்ம அரைச்ச அந்த பொடியை வந்து நம்ம உள்ளே சேர்த்துடலாம். நான் வந்து இந்த மாதிரி வறுத்தரைச்சி பண்ணால் அது வந்து கூடுதல் சுவையாக இருக்குங்கிறதுனால அந்த மாதிரி வறுத்தரைச்சி பொடி போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் வீட்டில் ரசப்பொடி இருந்ததுன்னா நீங்கள் அது கூட உங்களுக்கு ஏற்றவாறு போட்டுக்கலாம். ஆனால் இந்த மாதிரி அரைச்சி போட்டு பண்ணாலே இது ஒரு தனி டேஸ்ட்டு தான். அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. பொடி சேர்த்தனால இன்னும் ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும்.
பொடி போட்டு 2 நிமிஷம் நல்லா கொதி வந்துடுது. இப்போ இதில் வந்து நம்ம துவரம்பருப்பு சேர்க்கலாம். 2 கரண்டி துவரம்பருப்பை வந்து மஞ்சள் பொடி போட்டு நல்லா இந்த மாதிரி வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. எல்லாமே சேர்ந்து இன்னும் ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கட்டும். பருப்பு சேர்த்தனால பருப்பு சேர்த்து நல்லா கொதி வந்துடுது. கொஞ்சம் வந்து திக்கான கன்சிஸ்டன்சி இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது. அதனால் நான் வந்து ஒரு அரை கப்பு மட்டும் எக்ஸ்ட்ராவாக தண்ணி விட்டுருக்கேன். நீங்களும் வந்து உங்கள் கன்சிஸ்டன்சிக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், எல்லாமே சேர்ந்து நல்லா கொதி வந்துடுது. இப்போ இதில் வந்து நம்ம லாஸ்ட்டாக கொஞ்சமாக வெல்லம் அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். வெல்லம் வந்து ஆப்ஷனல், வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் வந்து இதை ஸ்கிப் பண்ணிடலாம். அப்படியே கலந்துக்கலாம். இங்கே வந்து நம்ம தாளிச்சிடலாம் ரசத்துக்கு. அதுக்கு வந்து 1 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுருக்கோம். நெய் வந்து நல்லா உருகுனதும் இதில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வந்து நல்லா வெடித்ததும் கொஞ்சமாக வந்து நம்ம பெருங்காயம் ஆட் பண்ணிடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. தாளித்ததை வந்து அப்படியே அந்த ரசத்தில் நம்ம ஆட் பண்ணிடலாம். லாஸ்ட்டாக வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இந்த மாதிரி நல்லா ஃபைனாக கட் பண்ணி அதையும் வந்து அப்படியே மேலே சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி போடும் போது அவ்வளோ வாசனையாக இருக்குது. தாளித்ததை நெய்யில் தாளித்து கொட்டினது அந்த லெமன் ரசம் சூப்பராக இருக்குது. இப்போ இது வந்து கொஞ்சம் ஆறட்டும், ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுவோம். ரசம் வந்து கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து லெமனை பிழியலாம். ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம இந்த ரசத்தை வந்து இறக்கி வச்சாச்சு. ரசம் வந்து கொஞ்சம் கூலாகிடுது. இப்போ இதில் வந்து நம்ம லெமனை புளிய போகிறோம். பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி நல்லா ஒரு மீடியம் சைஸ் லெமன், ஃபுல் லெமனையும் இப்போ வந்து நம்ம பிழிஞ்சிடலாம். லெமனை வந்து நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஸ்குவீசரில் லெமன் ஜூஸை மட்டும் இப்போ நம்ம இதை ஸ்குவீஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதில் நம்ம பிழிஞ்சு வச்சுருந்த அந்த லெமன் ஜூஸை நம்ம அப்படியே வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். நீங்கள் வந்து உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்றவாறு போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் புளிப்பு வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஏற்றவாறு இன்னொரு அரை லெமனை கூட நீங்கள் எக்ஸ்ட்ராவாக கூட பிழிஞ்சிக்கலாம். அவ்வளோதான். லெமன் ஜூஸை சேர்த்துட்டு ஒரு தடவை அப்படியே நல்லா கலந்து விட்டிங்க அப்படின்னா நம்மளோட சூப்பரான லெமன் ரசம் அருமையாக ரெடி ஆகிடுத்து. பாருங்கள், நல்லா மணக்க மணக்க சூப்பராக இருக்குது. சுட சுட சாதத்தில் நெய்யை விட்டு இந்த ரசத்தை போட்டு சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக இருக்கும். இந்த சம்மருக்கு கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பார்க்க வேண்டிய ஒரு ரசம். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.